அனைவருக்கும் வணக்கம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சைவ சிந்தனைகளும் சைவ போதனைகளும் நிறைந்து காணப்படுகின்ற நாயபத்த புண்ணிய கேஸ்திரத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த அலங்கார உற்சவத்தினுடைய இரண்டாம் நாள் நிகழ்வுகள் இப்போது சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் புகழ்பூத்த சிவாச்சாரியார்களுடைய பிரசன்னத்தோடு இப்போது தேர் திருவிழா சிறப்பான முறையில் ஆலயத்திலிருந்து பக்த அடியார்கள் புடைசூழ வரலாற்றின் முதல் முறையாக நாகவத்தை மண்ணுக்கென்று ஒரு சொந்த ரதத்தோடு இப்போது இந்த தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த முறை பல இடங்களிலுமிருந்தும் இந்த திருவிழாவில் கலந்து சிறப்பிப்பதற்காக பக்தமி அடியார்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். இப்போது இந்த நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய நிகழ்வுகளை மாத்திரமல்லாமல் இனி வரப்போகின்ற அத்தனை நிகழ்வுகளையும் உடனுக்குடன் என்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இன்றைய தினம் எம்முடைய மண்ணுக்கென்று உரித்தான முதலாவது ரதோற்சவ நிகழ்வு இப்போது இந்த மண்ணினை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. வருடத்துக்கு ஒரு முறையா என்றாலும் பல இடங்களில் வேலை நிமித்தமாக சென்று இப்போது இந்த திருவிழாவை பார்க்க வேண்டும் என்பதற்காக கடைக்கோடி கண்களோடு இந்த மண்ணுக்கு திரும்பி இருக்கிறார்கள். எனவே அவர்களை ஆசீர்வதித்து ஒன்று திரட்டக்கூடிய ஒரு சக்திமிக்க அன்னையாக நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் திகழ்கின்றார் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லியாக வேண்டும். எனவே இந்த மண்ணுக்கென்று உரித்தான பல கலை கலாச்சார நிகழ்வுகளோடு இந்த தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நான் ஆரம்பத்தில் சொல்லியது போலவே எங்களுடைய மண்ணுக்கு, எங்களுடைய ஆலயத்துக்கு நூறு வருடம் பழமையை போற்றக்கூடிய வகையில் இப்போது எங்களுடைய ஆலயம் திகழ்ந்திருந்தாலும் எங்களுடைய மண்ணுக்கென்று சொந்தமான ஒரு ரதம் இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே இனிவரும் நாட்களில் அதனுடைய பெருமையும் எதிர்காலத்திலே பேசப்பட இருக்கிறது. எனவே இது தொடர்பான தகவல்களையும் இனி வரக்கூடிய தகவல்களையும் என்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் உடனுக்குடன் எதிர்பாருங்கள். இன்னும் ஒரு லைவிலே உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம். இருந்து சொல்லியது போல நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் குறிப்பாக பல்வேறான சிறப்புகளையும் கலை கலாச்சாரங்களையும் கொண்டமைந்ததாக இந்த புண்ணிய பூமி விளங்குகின்றது என்பது நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்ற இந்த தேர் திருவிழாவானது நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மனினுடைய வரலாற்றிலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இம்முறை திருவிழாவிலே பதிவாயிருக்கிறது. என்ன என்று பார்த்தீர்களானால், நாயபத்தைக்கென்று ஒரு சொந்தமான ஒரு தேர் இந்த முறை வடிவமைக்கப்பட்டு இந்த தேர் திருவிழாவிலே காட்சிப்படுத்தப்பட்டு மக்களுடைய ஒன்று குடலோடு வடம் பிடித்து இழுத்து வரப்படுகின்ற அந்த தேர் பக்த அடியார்கள் புடைசூழ மெல்ல மெல்ல நகர்ந்து வருவதை எங்களால் பார்வையிடக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இப்போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது நாளைய தினத்திற்கான பூஜை வழிபாடுகளுக்கான வரலாற்று சிறப்புமிகு நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய ஆலய வளாகத்திலிருந்து மீண்டும் ஒரு முறை பேஸ்புக் நேரலையூடாக உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் நூற்றாண்டுகள் பழமையான நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய ஆலய வரலாற்றின் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய மற்றும் ஒரு திருவிழாவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவிழா திகழ்ந்திருக்கின்றமை சிறப்பான ஒரு விடயமாகும். அந்த வகையில் இப்போது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த தேரானது பலருடைய ஒன்று கூடலோடும் பலருடைய ஒத்துழைப்போடும் பலருடைய முயற்சியோடும் இன்றைய தினம் நமது நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்திற்கு புதிதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய அந்த அருட்கடாட்சகம் நிறைந்த உருவச் சிலையினை ஏந்தியவாறு இந்த தேர் திருவிழா இப்போது மெதுமெதுவாக நகர்ந்து கொண்டிருப்பதனை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லியது போல வெறுமனையே ஒரு தேர் என்பது ஒரு தனி மனிதனுடைய முயற்சியால் உருவாக்கப்பட்டது அன்று. குறிப்பாக இந்த தேரிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிற சித்திரங்களாகட்டும் அல்லதிலே இந்த தேரிலே இரு பக்கங்களும் போடப்பட்டிருக்கின்ற அந்த இரண்டு கயிறுகளாகட்டும் பலருடைய முயற்சியோடு இந்த தேர் திருவிழாவை இந்த தேர் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்லியாக வேண்டும். அதற்கு அமைவாகத்தான் இப்போது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தேர் திருவிழா இப்போது இந்த நாகவத்தை மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒன்று திரண்டு இந்த தேர் திருவிழாவிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதனை தான் இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியே முன்னுக்கு போவோம். இப்போது நீங்கள் நேரலையினூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த திருவிழாவானது நாகவத்தினுடைய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை காலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு விசேட நேரலையினூடாக உங்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில் நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தினுடைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த அலங்கார உற்சவத்தினுடைய இரண்டாம் நாள் தேர் திருவிழா இப்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் காலை வேளையில் சிறப்பான முறையில் இந்த தேர் திருவிழா நாகவத்தையில் இருக்கக்கூடிய பக்த அடியார்களுக்கு அருள் பாலிப்பதற்காக விநாயக பெருமான், முருகப்பெருமான், முத்துமாரி அம்பிகை என மூவரும் எழுந்தருளிய தேர் திருவிழா இப்போது நிறைவு பெற்றிருப்பதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் நேற்றைய தினம் இந்த தேர் திருவிழா ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து பக்த அடியார்கள் புடைசூழ சிறப்பான முறையில் இந்த தேர் திருவிழா இடம்பெற்றிருந்தது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் காலை வேளையில் இன்றைய தினத்துக்கான விசேட பூஜை வழிபாடுகளும் அதே போன்று இன்றைய தினம் காலை வேளையில் நாகவத்தை காட்டுமாரியம்மன் ஆலயத்திலிருந்து விசேட பூஜை வழிபாடுகளோடு பால்குட பவனி, அதே போன்று பறவை காவடியோடு நாகவத்தை ஸ்ரீ முத்துமாரியம்மனை ஆலயத்தை நோக்கி விசேட நிகழ்வுகள் இடம்பெற இருப்பதோடு, அதே போன்று இன்றைய தினம் காலை வேளையில் இந்த நிகழ்வுகள் நிறைவு பெற்றதன் பிறகு பக்த அடியார்களுக்கான அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற இருக்கிறது. அதற்கான ஆயத்த நிகழ்வுகளும் இப்போது ஆலய வளாகத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற நிகழ்வுகளையும் உடனுக்குடன் என்னுடைய பேஸ்புக் பக்கத்தின் வாயிலாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்தும் என்னுடைய பேஸ்புக் நேரலையூடாக இணைந்திருங்கள். இன்னொரு நேரலையூடாக உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம். இப்போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, ஆஹ் இன்றைய தினத்துக்கான பக்த அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வுக்கான ஆஹ் ஏற்பாடுகள் இப்போது.